ஹலோ மக்களே, எப்பயும் போல் தக்காளி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு இட்லி தோசை சாப்பிடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாணலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தக்காளி சட்னி இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா காரத்துக்கு காஞ்ச மிளகா 3 வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் தனியா மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வந்து ரோஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாற ஆரம்பிக்கும். உளுந்து நம்மளுடைய கடலைப்பருப்பு இதெல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே 5 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கருவேப்பிலை இலைகள் ரொம்பவே கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்க தேவையில்ல. இதெல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சட்னின்றதுனால தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை விதைகள் எல்லாமே நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சட்னி எப்போ செஞ்சாலுமே வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக வந்து சேர்க்குறப்ப டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான உப்பையுமே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா வந்து குழைவாக வந்துடும். வெந்ததுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து புளி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. தக்காளியோட புளிப்பே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. ஆற வச்சு இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சட்னியோட கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து தாளித்து இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.